நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பால் கொழுக்கட்டை. ஏற்கனவே நம்மளோட சேனலில் பால் கொழுக்கட்டை பால் கொழுக்கட்டை பார்த்துருப்பீங்க. அது வந்து கொஞ்சம் ஈஸியாக பண்ணுற மெத்தட், நல்லா புழிஞ்சு விட்டு கிளறி அந்த மாதிரி பண்ண போகிறோம். ஆனால் இது வந்து உருட்டி வச்சு பண்ணுறது. அது நிறைய பேர் அதை எழுதிருந்தீங்க, உருட்டி பண்ணால் தானே அழகு அப்படின்னு. ஆமாங்க, உருட்டி பண்ணாதான் அழகு. அதனால தான் எனக்கு உருட்டி பண்ணுறதையும் காமிக்கிறாங்க. இது வந்து கொஞ்சம் வேலை இழுக்கிற ஒரு விஷயம். ஆனால் குழந்தைங்கள இவங்கள கூட இருக்கவங்கள இன்வால்வ் பண்ணோம்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பேசிட்டு உருட்டிட்டு அந்த மாதிரியும் பண்ணலாம். ஸோ இந்த பாரம்பரியமாக பண்ணக்கூடிய அளவில் தான் இன்றைக்கி நான் காட்ட போகிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது நீங்கள் கொழுக்கட்டை மாவு, இடியப்ப மாவு எது வேணால் எடுத்துக்கலாம். வரட்டரிசி மாவு எடுத்துக்கலாம். வரட்டரிசி மாவு எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு சாஃப்ட்னஸ் கம்மியாக இருக்கும், ஒரு துளி. அது வேணால் லேசாக ஒரு வறு வறுத்துட்டு எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு அந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு அது லேசாக ஒரு வறு வறுத்து எடுத்திருக்கோம். அதை விட போட்டுக்க போகிறேன். இதில் வந்து ஒரு சிட்டிகை, எப்படி இருந்தாலும் இனிப்பு அப்படின்னாலும் ஒரு சிட்டிகை உப்பு வேணும் இல்லையா, அதனால ஒரே ஒரு சிட்டிகை உப்பு இதில் போட போகிறேன். அவ்வளோதான். இப்போ தண்ணி ஒரு பக்கம் கொதிக்க வச்சுருக்கேன். மாவை நம்ம நல்லா கிளறிக்கணும். கொதிக்கட்டும் தண்ணி. இது தண்ணி வந்து அளவு இல்லைங்க. நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் மாவை போட்டுக்கிட்டு தண்ணி கொதிக்க கொதிக்க அதில் ஊற்றி பிசைஞ்சோம்னா சரியாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நம்ம ஊற்றி பிசறிக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கணும். இப்போ தண்ணி கொதிக்குது. அந்த தண்ணி கொதிக்குது பாருங்கள். நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். பார்த்து ஊற்றிக்கணும். நல்லா ஊற்றிட்டு கிளறிட்டு ஓரளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். இது கொஞ்சம் நல்லா சேர்ந்த மாதிரி வரும்போது நம்ம ஊற்றின அளவு எடுத்துக்கலாம். ரொம்ப இறுக்கியும் பிசையக்கூடாது, ரொம்ப தள தளனும் பிசையக்கூடாது. அது பார்த்துக்கலாம். அவ்வளோதான் நான் ஊற்ற போகிறது. இப்போ பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிப்போம் அதில். அவ்வளோதான். இது ஒரு துளி ஆற விட்டுட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். சேர்த்து கையோடு பிசைய முடியாது, அதனால் கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நான் கொஞ்சம் ஒரு துளி ஊற்றலாம்னு நினைக்கிறேன். ஆ, இப்போ பர்ஃபெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா சேர்த்து பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம எப்படி உருட்டுறதுன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சேர்த்து பிசைஞ்சாச்சு. இந்த பதம் வரணும். இந்த பதத்துக்கு உங்களுக்கு இப்போ நீங்கள் வச்சுருக்க அரிசி மாவு கொஞ்சம் தண்ணி இழுக்குதுன்னா கட்டாயம் அது வந்து நீங்கள் கொஞ்சம் தண்ணி கொதிக்கிற தண்ணி தான் ஊற்றி நல்லா பிசைஞ்சிங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெண்டும் சேர்த்து பிசைய பிசைய ஆறிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இப்படி இருக்கணும். நம்ம கொழுக்கட்டை மாவு பிசைகிறோம் இல்லையா, அதே பதம் இருக்கணும். இதில் இன்னைக்கு நான் இப்போ நான் வந்து இப்போ சின்னதாக உருட்டி போட்டு காமிக்கிறேன். குட்டி குட்டியாக அதை உருட்டினீங்கன்னா அழகாக இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி உருட்டிக்கணும். இதில் இன்னொன்று என்ன பண்ணுவாங்கன்னா, இதுலேயே இப்படி நீள வாக்கில் உருட்டுறவங்களும் உண்டு. நம்ம ரெண்டும் கலந்து போட்டுக்கலாம், பார்க்க அழகாக இருக்கும். நான் ரெண்டும் கலந்து போட்டுக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் ரெண்டும் சம அளவாக இருந்ததுனா தான் வேகிறது ஒரே மாதிரி வேகும். அவ்வளோதான். இந்த பக்கம் ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இந்த தண்ணி கொதித்த உடனே தான் இதை உருட்டி முடிச்சதுக்கப்புறம் கொதிக்க விடுவோம். கொதிச்சதுக்கப்புறம் தான் இதை போட்டு வேக விடுவோம். ஸோ இது அதுக்குள்ளே நான் உருட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இது நல்ல பெரிய கப்பால் ரெண்டரை கப்பு வச்சுருக்கேன். சின்னதாக இருந்தால் மூணு கப்பு வச்சுக்கோங்க. இதில் ரெண்டாவது தேங்காய் பால் நான் ஒரு அரை கப்பு தேங்காய் எடுத்து அதை ஒரு ஒரு கப்பு தண்ணியில் ரெண்டு விதமாக தேங்காய் பால் எடுத்திருக்கேன். ஒன்று கெட்டியாக, ஒன்று தண்ணியாக. அந்த தண்ணி பால் அதில் ஊற்றிட்டோம். இப்போ இது ஒரு கொதி கொதிக்கணும். அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். அதாவது சின்னது நீள வாக்கில், அப்புறம் உருண்டை வாக்கில். இது எப்படி வேணால் நம்ம உருட்டிக்கலாம். இது இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இதில் மெதுவாக தள்ளிடலாம். ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி விடலாம். அது பாட்டு கொதிக்கும். ஆனால் அது மொத்தமாக டப்புன்னு போட்டுறக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அது லேசாக மேலே எழும்பி வந்த உடனே அடுத்த நடை போடலாம். அந்த மாதிரி போடலாம். அப்போ தான் வந்து உங்களுக்கு கரையாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு கை போட்டிருக்கேன். தீ கொஞ்சம் குறைச்சிடலாம். நல்லா கொதிக்குது. ரொம்ப குறைச்சிடாதீங்க. ரொம்ப குறைச்சிங்கன்னா கரையும். அதனால ரொம்ப குறைச்சிடாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், ஒரு கொதி வந்து மேலே எழும்பி வருது பாருங்கள். இந்த நேரத்தில் அடுத்ததையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடலாம். இப்போ ஒரு கை போடுறேன். திருப்பி ஒரு ரெண்டு நிமிஷம் விடணும். இதுவே நீங்கள் வந்து ஆவி காட்டி இதை வந்து இட்லி பானையில் வச்சு ஆவி காட்டிட்டு இந்த மாதிரி போடலாம். ஆனால் இதில் தான் ருசி அதிகமாக இருக்கும். உங்களுக்கு டேஸ்ட் நல்ல இதில் இதில் தான் வரும். ஸோ இப்போ அடுத்தது அடுத்த நடைய, அவ்வளோதான். இன்னும் ஒரு நடை தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கரண்டி போடல, அப்படியே இருக்கட்டும். முதல்ல போட்டதெல்லாம் மேலே எழும்பி வந்துருச்சு பாருங்கள் அழகாக. இந்த மாதிரி வந்துடணும். எல்லாம் நிற்கிது பாருங்கள் மேலே. இப்போ இந்த மாதிரி எல்லாமே எழும்பி வந்துடும். ஆ மீதியும் நான் அதில் போட்டுடுறேன், சரியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ உடனே கரண்டி போட வேண்டாம். இது நல்லா கொதிச்சு ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ எல்லாம் மெல்ல மெதுவாக மேலே வர ஆரம்பிக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி வரணும். அழகாக வந்துருச்சு பாருங்கள், கரையாமல் வந்துடும். ஆனால் தண்ணி நல்லா கொதிக்கணும். போட போட தீயை கொஞ்சம் குறைச்சிக்கணும், அவ்வளோதான். இப்போ இதுலேயே இது நல்லா முழுமையாக வேகணும். நல்லா வெந்துடட்டும். இது ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு.
இது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், கரண்டியில் இந்த மாதிரி இருக்கும். நல்லா வெந்ததுக்கப்புறம் அந்த கலர் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி கலருக்கு வந்துடும். அவ்வளோதான். இப்போ இது வேகட்டும் நல்லா. இந்த பக்கம் நான் இதுக்கு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெல்லம் வந்து ஒரு கப்பு மாவு குபிச்சு அளந்தோம்னா தலை தட்டி வெல்லம் அல்லது முக்கால் கப்பு வெல்லம் போதும். இப்போ இந்த வெல்லத்தை ஒரு பக்கம் கொஞ்சமாக ஒரு அரை கப்பு தண்ணியில் கால் கப்பு தண்ணி ஊற்றி கரையை விட்டு ரெடியாக வச்சுடுவோம். இந்த பக்கம் இது வேகட்டும். இப்போது இது நல்லா வெந்துருச்சு பாருங்க, நல்லா வெந்து ரெடியாக இருக்குது. இதில் சில பேருக்கு அரிசி மாவு கரைச்சி ஊற்றுவாங்க. அரிசி மாவு கரைச்சி ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா ஒன்று ரெண்டுக்கு உருண்டை அதுலேயே கரைஞ்சி அதுலேயே உங்களுக்கு சரியாக இருக்கும் திக்னஸுக்கு. இப்போ இந்த பக்கம் வெல்லத்தையும் கொதிக்க வச்சு வடிகட்டிட்டேன். ஒரு கால் கப்பு தண்ணி விட்டு வடிகட்டலாம். கரையை விட்டு வடிகட்டி வெல்லத்தை வந்து வெல்லம் கட்டாயம் மண் கல்லெல்லாம் இருக்கும், அது இல்லாமல் இருக்கணும்னா கட்டாயம் நம்ம வந்து நல்லா வடிகட்டிடணும். இது நேரம் ஆக ஆக வேற திக்கா வேற ஆகும் இந்த கொழுக்கட்டை உங்களுக்கு. போதுங்க. இப்போ இதில் ஏலக்காய் கொஞ்சம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஏலக்காய். ஏற்கனவே நான் வந்து ஏலக்காவை நல்லா நுணுக்கிட்டு மிக்சியில் நல்லா ஃப்ரீசரில் வச்சுருப்பேன் ஏலக்காயை. அதுக்கப்புறம் அதை எடுத்து அப்படியே அந்த சில்னஸோடையே மிக்சியில் நல்லா அடிச்சிங்கன்னா அடிக்க வந்துடும். அப்புறம் சலிச்சு சலிச்சு கடைசி கப்பி வரைக்கும் அதை அடித்து டபுள் எடுத்து போட்டு ஃப்ரீசரில் வச்சுருவோம். அந்த மாதிரி ஏலக்காயில் கொஞ்சம் எடுத்து போட்டேன், அவ்வளோதான். இனி இதை அப்படியே சர்வ் பண்ண வேண்டியதுதான். இது பவுலில் போட்டு அந்த வெள்ளை தண்ணியும் அந்த கொழுக்கட்டையுமா கலந்து சாப்பிடும்போது எக்ஸலண்ட்டாக இருக்கும். இதில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, கொஞ்சம் உப்பும் இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க இதில் வந்து நீர் கொழுக்கட்டை பண்ணலாம். பாதியை வந்து தண்ணி அந்த உப்பு சேர்த்து கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டு அதில் இந்த உருண்டைகளை போட்டு அது கொதிச்ச உடனே கொஞ்சம் கருவேப்பிலையும் தேங்காய் பாலும் போட்டு இறக்குனீங்கன்னா உப்பு கொழுக்கட்டை. இந்த பக்கம் வந்து இனிப்பு போட்டு இந்த மாதிரி பால் கொழுக்கட்டை ரெண்டுமே பண்ணலாம். இப்போ பாருங்க நல்லா இருக்கு பாருங்க. இது வந்து ரொம்ப திக்கா அப்படியே அல்ற அல்வா மாதிரி இருந்ததுன்னா நல்லா இருக்காது. அது வந்து புளிஞ்சு விடுறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா உருட்டி போடுறதுக்கு இது அப்படியே ஒரு கப்பில் அந்த வெள்ளை தண்ணி இதுவுமா கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். பாரம்பரியமான பலகாரம் நாம ஒன்றும் புதுசாக பண்ணிடுறீங்க, பெரியவங்க சொல்லி கொடுத்ததை அப்படியே செஞ்சு இன்னைக்கு அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குமேன்னு சொல்லியிருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு பூஜைக்கோ வீட்டில் விசேஷங்களுக்கோ இதுக்கெல்லாம் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் இதே மாதிரி இன்னும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.